வணக்கம். சூப்பர் பில்லிங் சாஃப்ட்வேரில் நியூ அப்டேஷனான ஆட்டோ டேட்டா பேக்கப் ஆப்ஷனை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். Three point nine point zero one seven three இந்த வெர்ஷனில் சாஃப்ட்வேரில் இருக்கிற டேட்டாவை ஆட்டோமேட்டிக்காக பேக்கப் எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணுறதுக்கு நியூ வெர்ஷனை அப்டேட் பண்ணதுக்கப்புறமா இங்கே இருக்கிற செட்டிங்ஸ் இந்த டேப்பை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஷாப் டீட்டெயில்ஸ் இந்த செக்மெண்ட்டில் இந்த இடத்துல பேக்கப் ஃபோல்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்வேரோட டேட்டா பேக்கப் ஃபைல் சிஸ்டமில் எந்த இடத்துல ஸ்டோர் ஆகணுமோ அந்த பாத்தோட அட்ரஸை இங்கே கொடுக்கணும். இப்போ நான் இ டிரைவில் சூப்பர் பில்லிங் பேக்கப் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல பேக்கப் ஃபைல் சேவ் ஆகணும் அப்படிங்கிறப்ப இதில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி அட்ரஸ் அஸ் டெக்ஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த அட்ரஸ் காப்பி ஆயிரும். இதை சாஃப்ட்வேரில் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுங்க. இந்த சேவ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணட்டுமான்னு கேட்கும். எஸ் கொடுத்துருங்க. இனிமேல் சாஃப்ட்வேரை க்ளோஸ் பண்ணும்போது இந்த data base backup process run ஆகும். ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா பேக்கப் ஃபைல் சேவ்டுன்னு மெசேஜும் வந்துடும். இப்போ நாம் கொடுத்த பாத்தில் இந்த ஜிப் ஃபைல் க்ரியேட் ஆகிருக்கும். ஃப்யூச்சரில் சிஸ்டம் வைஸ் ஏதாவது இஷ்யூ வந்தாலும் இந்த ஃபைல் மூலமாக சாஃப்ட்வேரோட டேட்டாவை ரெக்கவரி பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.